ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். பால்கி ஊர்வலம் இப்போ நம்ம எல்லாரும் ஒன்றா சேர்ந்து ஷிரடியில் இங்கே எவ்வளோ பேர் உட்காந்துருக்காங்க பாருங்க. இவங்களோட சேர்ந்து ஆத்மார்த்தமாக நம்மளும் கலந்துக்க போகிறோம். கடந்த 2 வாரமாக சாய் மோட்டிவேஷன் சேனலில் லைவ்ல வந்து காமிச்சிருந்தேன். இந்த வாரம் வந்து நம்ம Sai Family சேனல் மூலமாக பார்க்க போகிறோம். நீங்களும் ஆத்மார்த்தமாக கலந்துக்கோங்க. சாய் வந்து இப்போ சமாதி மந்திர்லேருந்து பல்லக்கில் வந்து கூட்டிகிட்டு வராங்க. பாபாவோட திருவுருவ படம் வைத்து தான் பாபா வந்து பல்லக்கில் வந்து தூக்கிட்டு வருவாங்க. பாபா தூக்கிட்டு வந்து பாபா எங்கே வருவார்னா இப்போ வந்து பல்லக்கில் வந்து துவாரகாமாய்க்கு வருவார். துவாரகாமாயில வச்சு அங்கே ஒரு கீர்த்தனையெல்லாம் பாடி பூஜையெல்லாம் பண்ணதுக்கப்புறம் அங்கேருந்து சாவடிக்கு போவார். நம்ம சாவடிக்கு போகிற வரைக்கும் நம்ம வந்து பார்க்க போகிறோம். பல்லக்கு இப்போ நமக்கு நம்ம பார்த்துட்டு இருக்க இடத்துல பக்கத்தில் வரும், நீங்கள் வந்து பார்க்கலாம். அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணணும். இங்கே ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், உங்கள் எல்லாருக்கும் தெரியும். இங்கே உட்காந்துருக்க மக்கள் எல்லாம் இந்த இடத்த பிடிக்கிறதுக்காக 6 மணி ஆரத்தி, 6:30 மணிக்கு ஆரத்தி நடக்கும். 7 மணிக்கு ஆரத்தி முடிஞ்சதுக்கப்புறம் அப்படியே உட்காருவாங்க. அப்போ பார்த்துக்கோங்க, மணி இப்போ 9:15 ஆகுது. 7 மணிலேருந்து உட்காந்துருக்காங்க. 9:15 வரைக்கும் 2.15 மணி நேரமாக உட்காந்துருக்காங்க. நம்ம ஒரு 15 நிமிஷம் 20 நிமிஷம் இந்த பதிவை முழுவதுமாக பார்த்தோம்னா பல்லக்கு தரிசனம் கிடைக்கும். வீடியோலாம் கிளியராக இருக்கா? வீடியோ அப்புறம் நான் பேசுகிறதெல்லாம் கிளியராக இருக்கா? பாபா இப்போ துவாரகாமாய் பக்கத்தில் வந்துக்கிட்டு இருக்காரு. இப்போ கொஞ்ச நேரத்தில் நீங்கள் பார்க்கலாம். துவாரகாமாய்க்கு உள்ளுக்குள்ளே போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த பல்லக்கில் வந்து கொடை பிடிச்சிருப்பாங்க, அது நல்லா தெரியும். பல்லக்கு வந்து கொஞ்சம் தான் தெரியும். ஆனால் துவாரகாமாயிலிருந்து வெளியே வந்து அப்படியே சாவடிக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா பல்லக்கை வந்து நீங்கள் முழுவதுமாக அதை பார்க்கலாம். அருமையாக இருக்கும் அந்த தரிசனம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் இங்கே கீர்த்தனையெல்லாம் பாட ஆரம்பிச்சிருவாங்க. அந்த கீர்த்தனையிலேயே நீங்கள் வந்து கலந்துக்கலாம்.
வெயிட் பண்ணுங்க, முழுவதுமாக பல்லக்கு ஊர்வலத்தை பாருங்க. பாபா பல்லக்கு வந்து அவ்வளோ அருமையாக தெரியும் நம்ம நின்றுட்டு இருக்க இடத்துல இருந்து. இன்னும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க. பாபா பல்லக்குல வந்துட்டாரு. இப்ப துவாரகாமாய்க்குள்ள போக போறாரு. கொடை பிடிச்சிட்டு வராங்களே, அதான் பல்லக்குக்கு வந்து கொடை பிடிச்சிட்டு வராங்க. இப்ப பல்லக்கு தெரியாது சரியா, ஆனா துவாரகாமாயில இருந்து வெளியே வரும்போது தெரியும். அதனால கொஞ்சம் பொறுமையா காத்துருங்க. பல்லக்கை வந்து முழுவதுமா நீங்க பார்க்கலாம்.
பாபா இப்போ துவாரகாமாயில இருக்காரு. இப்போ இங்கே கீர்த்தனையெல்லாம் பாடுவாங்க. எல்லாம் கீர்த்தனையெல்லாம் பாடி முடிச்சுட்டு இங்கே பூஜைகள்லாம் பண்ணதுக்கப்புறம் இங்கேருந்து அப்படியே சாவடிக்கு போவார். சாவடிக்கு போகும்போது பல்லுக்கு ரொம்ப அருமையாக தெரியும். அதனால வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கவங்க லைவ்ல கொஞ்சம் பொறுமையாக வெயிட் பண்ணுங்க. இங்கே உட்காந்துருக்கவங்களாம் 2.5 மணி நேரமாக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணோம்னா பார்த்துடலாம், சரிங்களா? அதனால கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. நீங்களும் கைத்தட்டி கீர்த்தனையில பாடுங்க. மொழி தெரியலன்னா பரவாயில்ல, கேளுங்க. இல்லைனா நம்மளோட தாய்மொழி தமிழில் வந்து பாடுங்க. எல்லாம் அவங்கவுங்க லாங்குவேஜ். ஏன்னா நம்ம சேனல் பார்த்துட்டு இருக்கவங்க மலையாளம் பேசுகிறவங்களும் இருக்காங்க, கன்னடா பேசுகிறவங்களும் இருக்காங்க, தெலுங்கு பேசுகிறவங்க கூட நம்ம சேனல் பார்த்துட்டு இருக்காங்க. அதனால அவங்கவுங்க மொழியில பாபாவோட கீர்த்தனை எல்லாம் பாடுங்க. அப்படி பாடலைனாலும் இங்கே மக்கள் எல்லாம் பாடுறாங்க பாருங்க கைத்தட்டி, அதில் கலந்துக்கோங்க நீங்களும்.
तो हा विठ्ठल बरवा, तो हा विठ्ठल बरवा, तो हा माधव बरवा, तो हा माधव बरवा, तो हा माधव बरवा, तो हा माधव बरवा, तो हा विठ्ठल बरवा, तो हा विठ्ठल बरवा, तो हा माधव बरवा, तो हा विठ्ठल बरवा, तो हा विठ्ठल बरवा. बहुत सुकृतांची जोडी, बहुत सुकृतांची जोडी, म्हणून विठ्ठले आवडे, तो हा विठ्ठल बरवा, तो हा विठ्ठल बरवा. म्हणून विठ्ठले आवडे, तो हा विठ्ठल बरवा, तो हा विठ्ठल बरवा, तो हा माधव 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 बरवा, तो हा विठ्ठल बरवा, तो हा विठ्ठल बरवा, तो हा माधव बरवा, तो हा विठ्ठल बरवा, तो हा विठ्ठल बरवा. सर्व सुखाचे आगर, हा सर्व सुखाचे आगर, बाप रखुमा देवीवर, तो हा विठ्ठल बरवा, तो हा विठ्ठल बरवा. बाप रखुमा देवीवर, तो हा विठ्ठल बरवा, तो हा विठ्ठल बरवा, तो हा माधव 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 बरवा, तो हा विठ्ठल बरवा, तो हा विठ्ठल बरवा, तो हा माधव बरवा, तो हा विठ्ठल बरवा, तो हा विठ्ठल बरवा. श्री साई नाम सुखदाई, श्री साई नाम सुखदाई, श्री साई नाम सुखदाई, श्री साई नाम सुखदाई. साई नाम के दो अक्षर में, साई नाम के दो अक्षर में,
இன்னும் ஒரு 5 நிமிஷம் மட்டும் வெயிட் பண்ணுங்க, பல்லக்கு பார்த்துடலாம்.
साई नाम के दो अक्षर में सब सुख शांति समाई, सब सुख शांति समाई, सब सुख शांति समाई, सब सुख शांति समाई, श्री साई नाम सुखदाई, श्री साई नाम सुखदाई, श्री साई नाम सुखदाई, श्री साई नाम सुखदाई। हिंदू मुस्लिम सिख ईसाई, हिंदू मुस्लिम सिख ईसाई, हिंदू मुस्लिम सिख ईसाई, हिंदू मुस्लिम सिख ईसाई, सबको लागे आस तुम्हारी, सबको लागे आस तुम्हारी, सबको लागे आस तुम्हारी, सबको लागे आस तुम्हारी। आशीष दे कर पावन कर दो, आशीष दे कर पावन कर दो, आशीष दे कर पावन कर दो, आशीष दे कर पावन कर दो। सदाओ नाम की प्यास हमारी, सदाओ नाम की प्यास हमारी, साई नाम सुखदाई, श्री साई नाम सुखदाई, श्री साई नाम सुखदाई। हर दम तू है मेरे साथ, हर दम तू है मेरे साथ, हर दम तू है मेरे साथ, हर दम तू है मेरे साथ। दीन दीन का एक ही नाथ, दीन दीन का एक ही नाथ, दीन दीन का एक ही नाथ, दीन दीन का एक ही नाथ। साई बाबा की कृपा हो गई, साई बाबा की कृपा हो गई, साई बाबा की कृपा हो गई, साई बाबा की कृपा हो गई। पावन हो गई काया मेरी, पावन हो गई काया मेरी, साई नाम सुखदाई, श्री साई नाम सुखदाई, श्री साई नाम सुखदाई। गोपाल कहे क्या कमाल तेरी, गोपाल कहे क्या कमाल तेरी, गोपाल कहे क्या कमाल तेरी, गोपाल कहे क्या
இன்னும் ஒரு அதிகபட்சம் ஒரு 2-3 நிமிஷம் தான் பல்லக்கு வெளியே வந்துடும். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். பாபா பல்லக்கில் வரதை பார்த்துட்டு நம்ம வந்து இந்த பதிவை வந்து முடிப்போம். துவாரகமாயில வச்சு பஜனை எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. துவாரகமாயிலேருந்து இப்போ வருவார், சாவடிக்கு வருவார். நம்ம சாவடிக்கு உள்ளுக்குள்ளே போகிற வரைக்கும் நம்ம வந்து பார்ப்போம்.
भूले तेरा कोई, नाम न भूले तेरा कोई, नाम न भूले तेरा कोई।
नाम न भूले तेरा कोई। शिरडी वाले बाबा साई, शिरडी वाले बाबा साई, साई नाम सुखदाई, श्री साई नाम सुखदाई, श्री साई नाम सुखदाई। साई नाम के दो अक्षर में, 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 सब सुख शांति समाई, सब सुख शांति समाई, सब सुख शांति समाई, सब सुख शांति समाई। श्री साई नाम सुखदाई, श्री साई नाम सुखदाई, श्री साई नाम सुखदाई, श्री साई नाम सुखदाई। शिर्डी माझे पंढरपूर, साई बाबा रमावर, बाबा रमावर, साई बाबा रमावर, तुझ भक्ती चंद्रभागा भाव
பாபா வர போகிறாங்க, இப்போ பல்லக்கில் வர போகிறாங்க, பார்த்துடலாம். துவாரகாமாயிலேருந்து கிளம்புறாரு, கிளம்ப போகிறாங்க, இப்போ தயார்படுத்திக்கிட்டு இருக்காங்க.
साई श्रीवंदन करो बाबा श्रीवंदन करो हरे बाबा साई, भाव पाव माझे आई, पाव माझे आई, भाव पाव माझे आई. सद्गुरु साईनाथ महाराज की.
ஜெய். பாபா கிளம்புறாங்க, இப்போ தான் துவாரகாமாயிலிருந்து வெளியே வர போகிறாங்க.
பாபா பல்லக்கில் வராரு பாருங்க, பல்லக்கில் வந்துட்டாரு பாருங்க. பல்லக்கு தெரியுதா? பாக்குறீங்களா?
देखने तो आए हम। हमारे आगे है नहीं है, हमें नहीं दिख रहा है। बोल दिया हमने, आप देखने आए हो।
Okay, that's fine.
பாபா இப்போ சாவடிக்கு போயிட்டாங்க. இப்போ நம்ம சாவடி வந்து இப்போ நம்ம இருக்கிற இடத்துலன்னு தெரியாது. அதனால லைவ் வந்து இதோட நான் முடிச்சுக்கிறேன். எல்லாரும் பார்த்தீங்களா? பல்லக்கு பார்த்தீங்களா? எல்லாரும் பல்லக்கு பார்த்தீங்களா? இதே மாதிரி வார வாரம் நீங்கள் பல்லக்கு ஊர்வலம் ஷிரடியில் லைவ்ல நீங்கள் கலந்துக்கணும் அப்படின்னா சரியா வியாழக்கிழமை அன்னைக்கு 9:15க்கு லைவ்ல வந்து கலந்துக்கோங்க. Sai Family சேனல்ல சரியா 9:15க்கு வியாழக்கிழமை இரவு 9:15க்கு 9:15க்கு இரவு இந்தியா டைமுக்கு லைவ்ல வந்தீங்கன்னா இதே மாதிரி இங்க இருக்காங்க பாருங்க மக்கள். இந்த மக்களோட மக்களாக சேர்ந்து நீங்களும் இந்த பல்லக்கு ஊர்வலத்தில் கலந்துக்கலாம். ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.